சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைவது உறுதிதான். அது மட்டுமல்ல, மிக மிக முக்கியமான பதவியும் கொடுக்கப்பட உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இணையான பதவியாக இது இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படி அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக தேர்தலை சந்தித்ததோ அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நடக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் தெள்ளத் தெளிவாக இருக்கிறார்கள். இலவச பொருட்கள் எங்களுக்கு வேண்டாம் ஒன்று, இரண்டாவது இதுவரை செய்த ஊழல் கட்சி எங்களுக்கு வேண்டாம் என்ற இரண்டு முனைப்புகளோடும் மக்களிடம் திமுக சொன்ன மிக மோசமான வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மோசமான நிகழ்வுகளையும் மக்கள் மறக்கவில்லை. தற்பொழுது மக்களிடம் அதிமுக ஆட்சியில் செய்த நலத்திட்ட உதவிகளையும் அவர்களுக்கு மீண்டும் புது வகையான வாக்குறுதிகளையும் அதிமுக கொடுப்பதை விட தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்வதுதான் இப்பொழுது அதிமுகவிற்கு அவசியம் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். இதனால் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும் மீண்டும் அதிமுகவில் இடம் கொடுக்க வேண்டும் என்று அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது குறுகிய கால அளவுதான் இருக்கிறது. ஒன்பது மாதம்தான். இந்த ஒன்பது மாதத்தில் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிவிட வேண்டும். ஏனென்றால் இல்லை என்று மிகப்பெரிய ஒரு தோல்வியே அதிமுக ஏற்படுத்தும். ஏனென்றால் நான்கு முனை போட்டி, இருமுனை போட்டி கிடையாது. நான்கு முனை போட்டி. இளைஞர்கள் இந்த முறை அதிக அளவில் ஓட்டுக்களை செலுத்துவார்கள். ஓபிஎஸ்ஸிற்கு ஒன்றே பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் பதவியை மட்டும் வைத்துக்கொண்டு அதிமுகவை வழிநடத்த வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று நடத்தினால் மட்டும்தான் அதிமுக வளர்ச்சியடையும் என்று செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று அந்தர்பல்டி அடித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு புதிய பதவி வழங்கப்பட வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுவரை எட்டு தோல்விகள் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று தோல்வியை தான் சந்தித்துள்ளது. ஆனால் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் இரண்டாவது இடம் பெற்றார் சுயேட்சையாக புதிய சின்னத்தில் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி சிறந்த தலைவரா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.